ஃப்ரைட் ரைஸ் கேட்டா சீக்கிரம் தர முடியாதோ? ஆத்திரத்துல இளைஞர்கள் செய்த அட்ராசிட்டி. திருப்பூர் வீரபாண்டி காவல் நிலையம் அருகே பாலு என்பவர் பெப்ஸ் என்ற பெயர்ல கடந்த 10 வருடங்களாக உணவகம் சென்று நடத்திட்டு வராரு. இந்த நிலையில ஞாயிற்றுக்கிழமை மாலை உணவு அருந்துவதற்கு வீரபாண்டி பகுதியை சேர்ந்த கௌதம் என்பவர் உணவருந்த சென்றிருக்காரு. அங்கு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் செய்து காத்திருந்த நிலையில தனக்கு பிறகு வந்தவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டதாகவும் தனக்கு உணவு வழங்கவில்லைன்னு சொல்லி கௌதம் உணவகத்தில் இருந்த ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த கௌதம் தன்னோட நண்பர்களை செல்போன் மூலமாக அழைத்திருக்காரு. இதனை தொடர்ந்து கௌதமின் நண்பர்கள் 6 பேர் அங்கு வந்த நிலையில உணவகத்தின் கண்ணாடிகளை உடைத்த கௌதம் உணவகத்தின் சமையல்காரரையும் உணவக காசாளரையும் தாக்கியிருக்காங்க. அருகில் இருந்த குக்கர் மூடியை எடுத்து தாக்கியதுல காசாளர் ஜாகிரின் முகம் மற்றும் தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் கடை ஊழியர்கள் சேர்ந்து கௌதம பிடிச்சிருக்காங்க. அங்கு வந்த கௌதமின் நண்பர்கள் 6 பேரும் தப்பி ஓடிய நிலையில வீரபாண்டி காவல்துறையினரிடம் கௌதம ஒப்படைச்சிருக்காங்க. உணவகத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் விசாரணை மேற்கொண்டதுல கௌதம் மீதும் 10க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து உணவகத்தை சேதப்படுத்தியது மற்றும் அங்கிருந்த ஊழியர்களை தாக்கியது, இரத்த காயம் ஏற்படுத்தியது, உயிருக்கு ஆபத்தை விளைவித்தது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் கௌதம கைது செஞ்சிருக்காங்க.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.